ஒரு திரைத்தாக்கமான ஒரு காவியத்தை பார்த்தோம்னு தான் நம்ம சொல்லணும். என் மகன் ஒன்பதாவது படிக்கிறான், பெரியவன். அவன் சொல்கிறான், நான் நான் பார்த்ததுலேயே இந்த படம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றானா. அப்போ எவ்வளோ பெரிய தாக்கத்தை சின்ன குழந்தைகள் வரைக்கும் அது ஏற்படுத்துதுங்கிறத வேற சான்று தேவையில்லை. அதாவது இந்த யுவராஜ் வந்து மூன்றாவது படமாக வென்றிருக்கிறாரு. முதல் படம் ஒரு குட் நைட்னு ஒரு படம், அப்புறம் லவ்வர், இது மூணாவது படம். எல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் மூணு படம் அந்த எடுத்த தயாரிப்பாளர்னு சொல்ல முடியாது, அவர் சின்ன பையன்தான் அவர். அவர் இந்த படத்தினுடைய இயக்குனர் அபி ரொம்ப சின்ன வயதில் இந்த படத்தை நம்பி கொடுத்து தயாரிச்சிருப்பதுங்கிறது ஒரு பெரிய பெரிய பாராட்டு. எவ்வளவு அவரை பாராட்டினாலும் தகும். இந்த படத்தை பார்த்த யாரும் அபி இவர் தான் இயக்குனர்னு இவரை மறைச்சிட்டு சொன்னால் ஒரு பெரிய இயக்குனர் யாரோ எடுத்திருப்பாங்க, நிறைய படங்களை இயக்கி அனுபவம் பெற்ற ஒரு இயக்குனர் எடுத்திருப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு யார் படத்தோட இயக்குனர்னு இவரை காட்டினா சிரிப்பாங்க, சும்மா ஏதாவது கேலி பண்ணாதீங்க அப்படின்னு. வியப்பு என்னன்னா, எந்த படத்தினுடைய சாயல் தாக்கம் முந்தைய இந்த படத்துல பார்த்தது போல ஒரு காட்சி, ஒரு உரையாடல், ஒரு கதாபாத்திர அமைப்பு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. புத்தம் புதிதா ஒரு ஒரு கதை, ஒரு களம், ஒரு திரைக்கதை, உரையாடல், கதாமாந்தர்களின் தேர்வு, பிரம்மாண்ட அரங்குகள், ஆர்ப்பாட்டமான இசை, சண்டை காட்சிகள் எதுவுமே கிடையாது. இது வந்து முதிர்ந்த மே மிகச்சிறந்த மேதைகள் எங்கள் அப்பா பாரதி ராஜா, பாலுமகேந்திரா, ஐயா மகேந்திரன், பாலச்சந்தர், இது போன்ற படைப்பாளிகள் படங்கள் தான் இவ்வளவு பெரிய தாக்கத்தை நமக்கு தந்திருக்குது. அதுக்கப்புறம் ஒரு என் பக்கத்தில் இருக்க ரெண்டு இளைஞர்களும் சேர்ந்து இவ்வளவு பெரிய படத்தை எடுத்துக்காரு. படம் பேர் ஏதோ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு இங்கிலீஷ் படமாக இருக்குது, ஆனால் ஒரு பச்சை தமிழனுடைய உணர்வை பிரதிபலிக்கிற படம். எனக்கு தனிப்பட்ட முறையில் படத்தோட நாங்கள் ஒன்றி போனது என்னுடைய மன உணர்வு தான் அந்த படத்தில் கதையாகவும் திரைக்கதையாகவும் உரையாடலாகவும் வருது. மிகச்சிறந்த ஒரு படைப்பு, இந்த ஆண்டில் வந்த மிகச்சிறந்த படைப்புன்னு நான் அதை பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். இதில் நடிச்சிருக்கிற என்னுடைய தம்பி சசி, அவ எனக்கு அவன் மேலே அன்பும் பெரிய பாசமும் உண்டு, அக்கறையும் உண்டு. அதனால அவனு கதை தேர்வில் அவன் வந்ததில் அயோத்தி சிறந்த படமாக வந்தது. அதுக்கப்புறம் கருடன். அப்போ சொன்னேன், இதுதான் உன் பாதை, இதை பிடிச்சிக்கிட்டு கவனமாக நீ நடந்துரு அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்படி ஒரு கதையை தேர்வு பண்ணி அவன் நடிச்சிருப்பான் அப்படின்னா, இப்படி ஒரு பட உருவாக்கத்தில் என்னுடைய தம்பி ரா சரவணனும் இதில் ஒரு சிறிய பங்களிப்பை செஞ்சிருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப பெரியது. இந்த கதையை சசியை கேட்க வச்சிருக்காரு அப்படின்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. சசி ஏற்று நடித்த கதாபாத்திரம் வந்து நடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது, அது அந்த கதாபாத்திரத்திலேயே உறைந்து அப்படியே வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கேற்ப சிம்ரன் அவர்கள் அவங்களெல்லாம் எவ்வளவு எப்படி சொல்றது, அந்த ஒப்பனை உடைகள் போட்டு நடித்த ஒரு மனுஷியை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையாளுதல் எங்கள் அப்பா பாலுமகேந்திராவுக்கு தான். ஒப்பனை இல்லாத இயல்பான முகங்களை ரொம்ப ஜோடனையான பளிச்சுன்னு மெருகூட்டுற வெளிச்சங்கள் இல்லாது பதிவு பண்ணுறது அவர் தான் செய்வார். அதை இந்த சின்ன பிள்ளை இந்த வயசுல துணிஞ்சு எடுத்துருக்காங்க. அவன் செஞ்ச எல்லா முயற்சிக்கும் இந்த தம்பி யுவராஜ் கூட நின்றுருக்கான், எடு பாப்போம் அப்படின்ட்டு. அது அவன் இருவருடைய கடுமையான உழைப்பு, படக்குழுவினர், அந்த இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்பாளர், கலை இயக்குனர் எல்லாருடைய பங்களிப்புமே அசாத்தியமானது. குறிப்பாக அதில் எங்கள் அண்ணன் எம் எஸ் பாஸ்கர், அந்த பல கதாபாத்திரங்கள், இந்த காவல்துறை இதாக வர அந்த தம்பி எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. படத்தில் ஒவ்வொரு காட்சியும் அவை அதை தொடங்கி முடித்த விதமே வந்து ஒவ்வொன்றுமே ஒரு சிறுகதை போல. சுஜாதா அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு ஒரு சிறந்த திரைக்கதை வந்து ஒவ்வொரு காட்சியும் ஒரு சிறுகதை தொடக்கம் போல இருந்து சிறுகதை முடிவு போல இருக்கணும். அதை திரையுலகில் கையாண்டது ஐயா பாக்கியராஜ் தான். அதுக்கப்புறம் தம்பி அபிக்கிட்டு தான் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு காட்சியின் தொடக்கமும் முடிவும் வந்து அவ்வளவு எதிர்பார்ப்பு, இது இதுதான் நடக்கும்னு நீங்கள் எதையும் சொல்ல முடியாது. அவ்வளவு நெகிழ்ச்சியாக மனித உறவுகளையும் மன உணர்வையும் அவ்வளவு அழகுற பயன்ப பதிவு செஞ்சுட்டாங்க. இது யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ நாளைக்கு வந்து இது ஒரு பெரிய விருதை வாங்கிட்டு வந்தால் கூட அந்த விருதை அறிவித்து மேடையில் போய் வாங்கினாங்கன்னு வச்சுக்கையோ, யாரே வேற ஆளை யாரையும் அனுப்பி வாங்கிட்டு வாங்குறீங்களா யாருன்னு கேட்பாங்க. அப்படிதான் எடுத்துக்க. ரொம்ப நேர்த்தியான படைப்பு, சிறந்த படம், சிறந்த படம். அது நிறைய பிரம்மாண்டங்கள், ஆடம்பரங்கள் அப்படிலாம் செஞ்சாதான் ஓடும்னு நினைக்கிற படைப்பாளிகளுக்கு இது ஒரு பாடம். இந்த படம் ஒரு பாடம். எதுவுமே தேவையில்லை, கதையும் அது அழகா சொன்னாலும் போதும் படம் ஓடிருங்கிறதுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு பெரிய உதாரணம். சிறந்த படைப்பை இந்த இளைஞர்கள் படைச்சிருக்காங்க. இது எவ்வளவு பாராட்டினாலும் தகும். திரையரங்கில் எல்லாருமே பேசுறதுக்கு வார்த்தை இல்லாமல் என்ன தலை குனிஞ்சு கலங்கி நெகிழ்ந்து போயிருந்தாங்க. எனக்குமே நான் படக்குன்னு வெளியில எழுந்திரிச்சு போயிட்டேன், நம்ம அழுதுகிட்டு இருந்தா நல்லா இருக்காது அப்படின்ட்டு. அந்த மாதிரி ரொம்ப நேர்த்தியான படைப்பு. அபிக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது. அவன் தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை செய்யணும். அதே மாதிரி என் தம்பி யுவராஜும் தடம் தெரிஞ்சிருச்சு, இதுதான் நம்ம பாதை, இதுலேயே போயிடணும், இந்த பாதையை பிடிச்சிட்டு பயணிக்கணும். நல்ல நல்ல படங்களை நீங்கள் நம்ம மண்ணுக்கு நீங்கள் தரணும். அதான் உங்கள்கிட்ட அண்ணன் அன்பாக வேண்டிக்கிறது. ஆமாம், எண்ணிக்கை முக்கியம் இல்லை இங்கே. அது இதில் பன்னி தான் பல குட்டி போடும், சிங்கம் ஒரு குட்டி தான் போடும். ஆனால் அது மாதிரி எண்ணிக்கை முக்கியம் இல்லை. விரல் விட்டு என்னன்னாலும் அந்த படம், இந்த படமே இன்னொரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பேசப்படும். டூரிஸ்ட் ஃபேமிலியா, டூரிஸ்ட் ஃபேமிலியா அப்படி. அது மாதிரி ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்ல படம். நான் தான் சொல்கிறேனே, அத்தனை படம் அவங்க சிம்ரன் நடிச்சிருப்பாங்க, ஒப்பனையோடு நடிச்சிருப்பாங்க, அழகழகு உடைகள் போட்டு. அது எதுவுமே இல்லாமல் இந்த படத்தில் அவங்க நடித்து அவ்வளோ பெரிய பேரை ஈட்டிட்டாங்க. சிறந்த படைப்பு. அந்த மகனா நடித்தவ அந்த சின்ன பையன், அதான் ராட்சசி படத்தில் நான் பார்த்தேன். இதில் ரொம்ப நல்லா பண்ணிட்டாப்புல, ரொம்ப நல்லா பண்ணிட்டான். அந்த நாய்க்குட்டியை வரைக்கும் அதை அழகாக பயன்படுத்திட்டான். அந்த நாய்க்குட்டியை கொண்டு வந்து இடைவேளை, உச்சக்கட்ட காட்சி எல்லாத்துலேயுமே பொருத்தி ரொம்ப ஒரு இது திரையில் எழுதப்பட்ட ஒரு அழகான கவிதை அப்படிதான் சொல்லணும். ரொம்ப சிறந்த படைப்பு, ரொம்ப சிறந்த படைப்பு. ஏற்கனவே பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. இது மாபெரும் வெற்றின்னு சொல்கிற அளவுக்கு என் அன்பு சொந்தங்கள் இதை திரையரங்களை பார்த்து பெரிய வரவேற்பை கொடுக்கணும். அப்போதான் இந்த பிள்ளைகள் வந்து சமரசம் செய்து கொள்ளாது, இந்த வணிகச் சூழலில் சிக்கிக்கொள்ளாது, இந்த வணிக புயலில் மாட்டாது அவர்கள் இந்த திரைக்கலையை பாதுகாப்பார்கள். அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் அவசியம். அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது, நீங்கள் திரையரங்கில் போய் பார்த்து இந்த பிள்ளைகளை பாருங்கள், எவ்வளவு சின்ன வயசுல துணிஞ்சு நல்ல படங்களை எடுக்கணும்னு ஒரு முயற்சி செய்கிறாங்க. அது தட்டி கொடுக்கணும் இந்த பிள்ளைகளை, நம்ம தான் செய்யணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் அவங்க இந்த பிள்ளைகளுக்கு இருக்கணும். அது குறிப்பாக யுவராஜுக்கும் அபிக்கும் என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். அவரோடு உடனிருந்து உழைத்த ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். தொடரட்டும் அவர்கள் முயற்சி. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வெற்றி எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருது. நன்றி, வணக்கம்.